பிடல் காஸ்ட்ரோ ஒரு புரட்சி தலைவன். ஏன் முதலாளித்துவ உலகின் பார்வையில் அவர் ஒரு சர்வாதிகாரி, மற்றவர்களுக்கு ஒரு கண்டிப்பு நிறைந்த நிர்வாகி. ஆனால் இன்று கியூபா என்ற நாட்டை பற்றி உலகமே இத்தனை அக்கறையுடன் தேடி தேடி படிக்க ஒரே காரணம் பிடல் காஸ்ட்ரோ தான். அவர் மட்டும் இல்லாமல் போயிருந்தால் என்றோ அமெரிக்காவின் ஐம்பத்தி மூணாவது மாநிலமாக ஆகியிருக்கும் கியூபா என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஒரு கரும்பு தோட்ட கூலியாக பிறந்து எளிய பின்னணியில் உருவான இரும்பு மனிதரான பிடல் காஸ்ட்ரோ தனது கல்லூரி படிப்பிலேயே போராளியானார். அரசின் ராணுவ முகாம் மீது தாக்குதல் நடத்த மேற்கொண்ட முயற்சியில் தோல்வியை அவருடைய ராணுவத்தினர் கைது செய்யப்பட்டனர். அப்போது நீதிமன்றத்திலும் நிறுத்தப்பட்டனர். அப்போது பிடல் காஸ்ட்ரோ சொன்னார், பின்னாளில் வரலாறு என்னை சிந்தனை செய்யும் என்று. அது அப்படியே நடந்தேறியது.
பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா முழு நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. சோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
புரட்சி மூலம் பாசிச ஆட்சியை வீழ்த்த காஸ்ட்ரோவும் சேகுவாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை ஐந்தரை ஆண்டுகள் போராடினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் பிடல் காஸ்ட்ரோ தலைமையில் அமைந்த அரசு கியூபாவை கம்யூனிஸ்ட் நாடாக அறிவித்தது. அன்றிலிருந்து கடைசி வரை அமெரிக்காவின் எந்த நெருக்கடிக்கும் பணியாமல் பார்த்து கொண்டார் பிடல் காஸ்ட்ரோ. நாட்டின் வளங்கள் அனைத்தும் கியூபா மக்களுக்கே என அறிவித்தார். உலகத்தில் எந்த மூலையிலும் சுரண்டப்படுபவர்கள் இருந்தால் அது தேச துரோகம், சுரண்டுபவர்கள் அனைத்து பேரும் நமது எதிரிகள் என்று சொன்னார். உலகமே நமது நாடு, உலகம் முழுவதும் உள்ள புரட்சியாளர்கள் நமது சகோதரர்கள் என்ற காஸ்ட்ரோ இந்தியாவின் உற்ற தோழனாக திகழ்ந்தார். குறிப்பாக அமரர் இந்திரா காந்தி காலத்தில் இந்திய கியூபா உறவு உன்னதமாக திகழ்ந்தது. காஸ்ட்ரோவுக்கு எதிரான கொலை முயற்சி கூட எண்ணிக்கையில் கூட தனி சாதனை படைத்துள்ளது. நம்புங்கள், அறுநூத்தி முப்பத்தி எட்டு முறை கொலை முயற்சி அத்தனையும் அமெரிக்காவின் உளவு நிறுவனமான சிஐஏயின் வேலைதான். இறுதியாக பிடல் காஸ்ட்ரோவை அவரது காதலியை வைத்தே கொல்ல முயற்சித்தனர். இதனை அறிந்த காஸ்ட்ரோ தனது காதலியின் கையிலே துப்பாக்கியை கொடுத்து, இந்தா என்னை சுட்டு தள்ளி உன் அசைன்மெண்டை முடித்துக்கொள் என்றார். துப்பாக்கியை வீசி எறிந்துவிட்டு கதறி எழுதார் காதலி. இதுபோல் பிடல் காஸ்ட்ரோவை கொலை செய்ய வேண்டும் என்று சிஐஏ செய்த பல நூறு முயற்சிகள் பலனளிக்கவில்லை. மக்களின் அன்பே அவர் உயிருக்கு ஆதாரமாக இருந்தது என்று விளக்குகின்றனர்.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
தேசம் பொருளாதார ரீதியிலும் உலக வரைபடத்திலும் முக்கியத்துவம் கிடைக்க செய்த பெருமை பிடல் காஸ்ட்ரோவுக்கே உண்டு. எத்தனை நெருக்கடிகள் போர்களுக்கு மத்தியிலும் நாட்டை நிலைகுனிந்து விடாமல் வழிநடத்தினார் கியூபாவை பிடல் காஸ்ட்ரோ. அமெரிக்கா விதித்த பெட்ரோலிய பொருட்கள் நெருக்கடியை அவர் சமாளித்த விதம், மக்களை அதற்காக அவர் தயார்படுத்த விதத்தை கியூபாவை பற்றி அனைவருக்கும் தெரிந்தது. இலவச கல்வி இரண்டாயிரத்தி பத்திலேயே யுனெஸ்கோ ஆய்வின்படி கியூபாவின் படிப்பறிவு நல்லா பாருங்க, இரண்டாயிரத்தி பத்திலேயே யுனெஸ்கோ ஆய்வின்படி கியூபாவின் படிப்பறிவு சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம். தனியார் பள்ளி அல்லது கல்லூரிகளோ அங்கு கிடையாது, அனுமதி வழங்கப்படவில்லை. ஆறு முதல் பதினைந்து வயது வரை கட்டாயமாக இலவச கல்வி. நாடு முழுக்க மாணவர்களுக்கு ஒரே சீருடை, பன்னெண்டு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர். வல்லரசு நாடுகளில் கூட இதை மாதிரி ஒரு நிலையை காண முடியாது. கியூபாவின் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரியும் எழுபது சதவீதம் பேர் பெண்கள் தான். ஆண்களுக்கு இணையான சம்பளம். மருத்துவத்தில் கியூபா படைத்த சாதனைகள் மகத்தானது. தனியார் மருத்துவமனை இல்லாத நாடு கியூபா. உலகில் மிகச்சிறந்த மருத்துவ சேவை வழங்கப்படும் நாடு கியூபா என பிபிசி இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் அறிவித்தது. மகப்பேற்றின் போது தாய்மார்கள் இறப்பு விகிதம் உலகிலேயே மிக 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 குறைவு கியூபாவில் தான். உலகிலேயே எச் I V பாதித்த நோயாளிகள் குறைவாக இருப்பதும் கியூபாவில் தான். இரண்டாயிரத்தி பத்தில் எண்பத்தைந்து சதவீதம் கியூபா மக்களுக்கு சொந்த வீடுகள். இன்று வீடு இல்லாத கியூபா மக்கள் யாரும் இல்லை. யாருக்கு சொத்து வரி கிடையாது, வீட்டு கடனுக்கு வட்டி கிடையாது. தொடர்ந்து நாற்பது ஆண்டுகள் அமெரிக்கா உள்ளிட்ட வல்லரசுகளின் பல்வேறு பொருளாதார தடைகள், போதிய மருந்துகள் கிடைக்காத அவலத்துக்கு உள்ளான போதும் கியூபா சாதித்ததில் சில காரணங்கள் உண்டு. பிடல் காஸ்ட்ரோ தலைமையில் கியூபாவின் சர்வாதிகாரியாக திகழ்கிறார். பிடல் காஸ்ட்ரோ என்று குற்றம் சாட்டிய அமெரிக்கா அது உலகளாவிய பிரச்சாரமாக முன்வைத்து வந்தது. அதற்கு பிடல் காஸ்ட்ரோ அளித்த பதில், உண்மையில் கியூபா அரசியல் அமைப்பு சட்டப்படி எனக்கும் அதிகாரங்களுக்கும் எந்த குறைவுகளும் இல்லை. என்னை விட ஒரு மாநில கவர்னருக்கு தான் அதிக அதிகாரம் உள்ளது. மக்களின் அதிகாரத்தை விட அன்புக்கும் உண்மை கட்டுப்பட்டிருக்கிறார்கள் என்றார் கியூபாவின் அதிபர் பிடல் காஸ்ட்ரோ. ஜனநாயகமாக இருக்கிறது என்று இன்னொரு குற்றச்சாட்டு. அதற்கு காஸ்ட்ரோவின் பதில் இது.
பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
ஜனநாயகம் என்பது மனிதனை மனிதன் சுரண்டாமல் தனது முழு சுதந்திரத்துடன் வாழ்வது. அப்படி பார்த்தால் கியூபா உண்மையான ஜனநாயக நாடு. யாரையும் சுரண்டாமல் சமத்துவத்துடன் வாழ்கிறார்கள். சமூக சமமின்மை இருக்கும் இடத்தில் எப்படி ஜனநாயகம் தழைத்திருக்கும் என்றார் பிடல் காஸ்ட்ரோ. உண்மைதானே? இழிவான அடிமைத்தனத்தில் ஒருவன் வாழும் போது கண்ணீர் துளிகள் மட்டும் போதா? காஸ்ட்ரோவின் புகழ்மிக்க வரிகள் இவை. அடிமைத்தனம் பட்ட மக்களின் விடுதலைக்காக சாசனம் போலி தேசியம் பேசிக் கொண்டிருக்காமல் தன் மக்களின் அடிமைத்தனத்தை நீக்கியது மட்டுமல்ல, அவர்களை சாதனை படைப்பாளர்களாகவும் மாற்றிய பெரும் புரட்சியாளர் பிடல் காஸ்ட்ரோவுக்கு வீர வணக்கங்கள். நன்றி.